நடிகர் அதாவது வெளியில வந்து ஒரு டாப் போயிட்டு இருந்துச்சு ஒவ்வொரு ப்ரொடியூசரும் இந்த மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணா போதும் குட் பிலிம் வாட்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதிகமா இருக்கும் தமிழ் சினிமால அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இட்ஸ் வெரி ட்ரூ தேங்க்யூ சோ மச் இந்த மாதிரி தரமான கதைகள் நீங்க சூஸ் பண்றதுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ எஸ் ப்ளீஸ் ஓவர் டியூ நான் வர சொல்லியே இது கேஸ் சி எம்எல் ஆயிரும் அப்புறம் இங்க வந்திருக்கிற எனக்கு பிடித்த பேசவா வேணவா கிளம்பில கிளம்பில எல்லாருமே கிளம்பிடலாம் டைம் ஆகுது இங்க வந்து இந்த விழாவை சிறப்பான ஒரு விழாவை ஆக்குனது மட்டும் இல்லாம மனசுல இருந்து அவ்வளோவையும் பாராட்டுக்களாக கொடுத்த எனக்கு பிடித்த இயக்குநர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நன்றி கொட்டுக்காலியோட டீம் எல்லாருக்கும் வணக்கம் இங்க வந்திருக்கிற பத்திரிகையாளர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் இணையதள நண்பர்கள் ஃபோட்டோகிராஃபர்ஸ் கேமராமேன் எல்லாருக்கும் நன்றி வணக்கம் இது முதல்ல நான் கூழாங்கல் படம் பார்த்தேன் நான் எனக்கு அருண் வந்து அருண் விஸ்வா கூட்டு போய் நமக்கு நம்மளோட ஃப்ரெண்ட் ஒருத்தரை நீங்க அந்த படம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு நான் அந்த படம் பார்த்தேன் உண்மையிலேயே எனக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்தது எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான் நான் நிறைய உலக சினிமாக்கள்லாம் பார்த்தது இல்லை எனக்கு தெரிஞ்சதெல்லாம் தமிழ் சினிமாவில் என்னென்ன படங்கள்லாம் வந்திருக்கோ அதெல்லாம் பார்த்திருக்கேன் இங்க இருக்கிறது மட்டும்தான் இதில் வித்தியாசமா வந்த படங்கள் எல்லாம் தான் எனக்கு ஓரளவுக்கு இருக்கிற புரிதல் அந்த படத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாச்சு அப்புறம் பேசி பேசி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்புறம் அவர் வந்து ஒரு அவார்டு வாங்கினாரு அப்படின்னு சொன்னாங்க ஃபெஸ்டிவல் எனக்கு நமக்கு அதிகமா வெளியே தெரிஞ்ச ஃபெஸ்டிவல்ஸ் வந்து கான் பிலிம் ஃபெஸ்டிவல் ஆஸ்கர் மட்டும்தான் நமக்கு தெரியும் இது சொன்னாங்க வந்து அவர் அவார்டு வாங்கியிருக்காரு அப்படின்னாங்க ஓ அப்படியா ஓகே அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியல அப்பதான் அருண் சொன்னாரு இது வந்து ஃபர்ஸ்ட் பிலிம் டெபும் பண்றவங்களுக்கு கொடுக்குற அவார்டு உலகம் ஃபுல்லா இருந்து செலக்ட் பண்ணுவாங்க இந்த அவார்டை ஏற்கனவே வாங்கினவர் வந்து கிறிஸ்டபர் நோலன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு நான் அப்படியே பார்த்தேன் அவரை வினோத்தை பார்த்துட்டு எந்த ஒரு பிரதர் உங்களுக்கு அப்படின்னே ஆனா இங்கே தானே மதுரை தானே அப்படின்னாரு எனக்கு வந்து ஒரு மாதிரி அப்படியே கூஸ் பம்ஸ் ஆயிடுச்சு மதுரையில இருந்து போய் ஒரு இன்டர்நேஷனல் பிலிம் எடுத்து கிறிஸ்டபர் நோலன் வாங்கின அவார்டை ஒருத்தன் நம்ம ஊரில் வாங்கியிருக்கான் ஏன் இது வெளியே தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் அருண்ட்ட கேட்டேன் இல்லை தெரியலங்க அந்த படம் எப்போதான் ரிலீஸு அதை ரிலீஸ் பண்ணி இதை ஒரு மொமெண்ட்டை ஆக்கலாமே என்போது அது என்ன காரணங்கள் எனக்கு தெரியல அதுக்குள்ளே நான் போக விரும்பல அது கரெக்டாக நடக்கலைன்னு போது அப்போ நான் அருண்ட்ட சொன்னேன் அவரோட அடுத்த படம் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அவர் என்ன கதை வச்சுருக்காருலாம் தெரியல என்னவாக இருந்தாலும் நான் பண்ணுறேன் கதைக்காக நான் பண்ணுறதுன்றத தாண்டி இப்படி ஒருத்தனை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் இந்த படம் பண்றேனே இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டதுக்கான ஒரே காரணம் வினோத் ராஜ் அப்படிங்கிற ஒருத்தரை செலிப்ரேட் பண்றதுக்காக மட்டும்தான் அதுக்காக இது என்ன பட்ஜெட் எதுவுமே தெரியாது அவர் கதை சொன்னாரு ஐடியா சொன்னாரு எனக்கு ஃபுல் கதையெல்லாம் சொல்லாதீங்க சொன்னீங்கன்னா அது இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்ன்ற டிஸ்கஷன் வரும் நோ விட்டுறது தான் சரியா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு ஸோ இது வினோத் ராஜா செலிப்ரேட் பண்றதுக்காக நான் எடுத்த படம் இது இப்போ அந்த செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் இந்த படம் பார்த்து இங்க மிஷ்கின் சார் பேசுனது பாலாஜி சக்திவேல் சார் பேசுனது லிங்குசாமி சார் பேசுனது வெற்றி சார் பேசுனது இன்னும் நிறைய இயக்குநர்கள் பேசினது எல்லாம் பார்க்கும்பொழுது ஓகே நம்மால் நம்ம எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறது தான் எனக்கு அந்த சந்தோஷம் இருக்கு வினோத் இது வந்து ஒரு ஸ்டார்ட் தான் இந்த படத்துல நான் என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேனோ இது போக இந்த படம் வெற்றி அடைஞ்சு எனக்கு லாபம் வந்தால் அதுல ஃபர்ஸ்ட் இருக்கதை எடுத்து நான் உங்களுக்கு அடுத்த படம் அட்வான்ஸா கொடுப்பேன் நான் நீங்க அடுத்து என்ன படம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுங்க அது போக இன்னும் கொஞ்சம் லாபம் கிடைச்சதுன்னா வினோத்ராஜ் மாதிரி இன்னும் எங்கேயாவது இயக்குனர்கள் இருக்காங்களான்னு தேடி அது தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு அருண் விஸ்வா இருக்காரு அவர் அந்த மாதிரி கண்டுபிடிச்சு கொடுத்தாருன்னா அவங்களுக்கு இன்னும் ரெண்டு பேருக்கு நான் அட்வான்ஸ் கொடுப்பேன் சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி படம் எடுக்கணும் முக்கியம் சினிமால முக்கியமானது வந்து ஒரு பணம் போட்டா அதுலேருந்து நம்ம சம்பாதிக்கணும் பட் நான் சம்பாதிக்கிறதுக்கு நீங்க வந்து எனக்கு நடிகன்ற அங்கீகாரம் கொடுத்து என்ன அதுலேயுமே ஸ்டார் ஆக்கி என் படத்துடைய வியாபாரத்தையும் நீங்க பெருசாக்கி வச்சிருக்கீங்க நான் போய் சின்சியரா வேலை பார்த்தா நிச்சயமா காசு வரும் அப்ப அதுல இருந்து சினிமாக்கும் பயன்படுற மாதிரி ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படிங்கறதான் அன்னைக்கு புஷ்கர் காயத்ரி அவங்க படம் பார்த்துட்டு என்கிட்ட வந்து கை கொடுத்துட்டு ஒன்னே தான் சொன்னாங்க திஸ் இஸ் யோர் சர்வீஸ் டு சினிமான்னு சொன்னாங்க அப்படி இந்த படம் நடந்துருச்சுன்னா இந்த நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த இந்த சினிமாக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ரிட்டர்னா நான் இதை பார்க்குறேன் தேங்க்யூ இந்த இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கான தைரியத்தை கொடுத்தது மக்கள் நீங்க எல்லாரும் தான் நீங்க என்ன நடிகன் ஆக்குனது அதன் வந்து நான் நான் வந்தது நிறைய கமர்ஷியல் சினிமாஸ் பார்த்து நான் நடிக்கிற படங்கள் எப்பவுமே அப்படிதான் இருக்கும் அது வசூல் இருக்கணும்னு நினைப்பேன் ஏன்னா இப்ப வந்து என்னுடைய படங்கள்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாயிடுச்சு அப்ப அது ரிட்டன் ப்ரொடியூசர் எடுக்கணும் வெகுஜன மக்களுக்கு போய் சேரணும் எல்லாருக்கும் பிடிக்கணும்ன்றதுதான் என்னுடைய நான் நடிக்கிற படங்கள் அது கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகும்போது நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறது இதுக்கு முன்னாடி நான் பார்த்த ஹீரோஸ் நான் எனக்கு பிடிச்ச ஹீரோஸ் அவங்களுடைய படங்கள் அதெல்லாம் பார்த்து தான் நம்ம நடிக்க வந்தோம் அவங்களுக்கான ட்ரிபியூட் ஆனால் இந்த கொட்டுக்காளி வந்து இந்த படம் எடுத்தது இன்னைக்கு இருக்கிறது நான் முக்கியமாக காலேஜ் டைமில் தான் நான் அதிகமான சினிமா பார்த்தேன் ஸ்கூல் டைமில் அப்போ வீட்டில் அவ்வளோ பெர்மிஷன் கிடைக்காது அவங்க கூட்டிகிட்டு போகிற சினிமா மட்டும்தான் காலேஜ் டைமில் நான் பார்த்த காலகட்டத்தில் தான் நான் வந்து பார்த்தது வந்து பாலாஜி சக்திவேல் சார் லிங்கசாமி சார் கௌதம் மேனன் சார் ஏ ஆர் முருகா சார் ஹரி சார் தரணி சார் இவங்க படங்கள் எல்லாம் தான் நான் பார்த்தேன் ஸோ நான் இந்த மாதிரி படங்கள் எடுத்து இது வந்து சக்சஸ் ஆகிறது இது வரைக்கும் தமிழ் சினிமாவை ஒவ்வொரு முறையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன இயக்குநர்களுக்கு ஒரு ரசிகனா நான் கொடுக்குற ஒரு மரியாதையும் ட்ரிபியூட்டும் தான் பாரதி ராஜா சார் பாலச்சந்தர் சார்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு எல்லா எல்லா வகையிலுமே நம்ம சினிமாவே நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிற வெற்றி சாராக இருக்கட்டும் எல்லாருக்குமே நான் ஒரு சினிமா இருந்து சினிமாவுக்குள்ள வந்ததுக்கு என்னுடைய ஒரு ட்ரிபியூட்டா நான் இந்த கொட்டுக்காலி படத்தை நான் பாக்குறேன் தேங்க்யூ நீங்க எல்லாரும் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கீங்க அடுத்தடுத்த அடுத்த ஸோ நாங்க அடுத்த ஜென்ரேஷன் எல்லாரும் சேர்ந்து இதை முயற்சி பண்ணியிருக்கிறோம் வினோத் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த படத்துல வந்து மியூசிக் டைரக்டர் கிடையாதுன்னு சொன்னாரு எனக்கு ஒரு செகண்ட் எப்படி அது அப்படின்னு யோசிச்சேன் நானு இல்ல அவர் என்ன சொன்னாருன்னா மியூசிக் எதுவுமே இல்லாம இதுதான் இந்த கதை இந்த கேரக்டர்ஸ் இதுதான் பயணிக்குதுன்னு எனக்கு சொல்லணும் ஆடியன்ஸ் அவங்களோட டிராவல் பண்ணி அவங்க என்ன உணர்றாங்களோ அதை கேரக்டர்ஸ் என்ன உணர்றாங்களோ அதை ஆடியன்ஸ் உணரணுன்றதுதான் என்னுடைய நான் அதை தான் பண்ண போறேன்னு சொன்னாரு சோ இந்த படம் அப்படிதான் இருக்கும் அந்த ஒரு ஒரு மைண்ட் செட்டோட மட்டும் வாங்க இது ஒரு நிச்சயமா ஒரு புது அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு இந்த மாதிரி படம் இனி ஃபியூச்சர்ல நிறைய வரும்ன்ற நம்பிக்கையும் இருக்கு இன்னைக்கு தமிழ் சினிமா நம்மளுடைய மீடியாவும் சரி ரசிகர்களும் சரி புது அட்டம் இல்லை ரொம்ப சின்சியராகவோ இல்லை ரொம்ப ஜென்வினாவோ ஏதோ ஒன்று இருந்தால் அதை நீங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க இந்த படம் தேட்டரில் ஓடி உங்களுக்குலாம் பிடிச்சி என்ன வசூல் பண்ணாலும் சந்தோஷம் தான் ஏன் அப்படின்னா இந்த படம் பார்க்கறதுக்கு எத்தனை பேர் தேட்டருக்குள்ளே வராங்களோ அவங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை இந்த டீம் வந்து நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம் இனி இந்த மாதிரியான படங்கள் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை நான் பெரிய சினிமாவே மாத்த போற ஆட்கள் எல்லாம் கிடையாது ஆஹ் ஆனா சினிமாவே மாத்த போறதுக்கான அந்த வந்து வினோத் நான் நம்புறேன் அவரால் அவரால் அது முடியும்னு நம்புறேன் அதுக்கு நாங்கெல்லாம் எப்படி சும்மா சப்போர்ட்டா இருப்போம் அண்ட் அனபன் உங்களோட ஹெலன் பார்த்துருக்கேன் கப்பல்லா இதெல்லாம் பார்த்துருக்கோம் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்றது தெரியும் இதுல அதை தாண்டி வேற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நீங்க கொடுக்க வேண்டி இருந்தது அதை ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக கொடுத்துருக்காங்க அவங்க பேர் சொல்லும் போது எனக்கு எக்ஸைட்டிங்கா இருந்தது இவங்க மாதிரி ஒருத்தர் தான் கரெக்டுன்னு தேங்க்யூ ஃபார் யோர் சப்போர்ட் அண்ட் அமேசிங் பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே அவ்வளோ சூப்பரா பண்ணியிருந்தாங்க நான் எல்லாரையும் அந்த ரிவ்யூ ஷோல பார்க்கும்போது அவங்க எல்லாத்தையும் தனித்தனியா பேசினேன் அவங்கள பார்க்கும்போது நமக்கு ஏற்கனவே ரொம்ப பழக்கப்பட்டவங்களா தெரிஞ்சாங்க அவங்களோட ஏற்கனவே நான் பழகிருக்கனேன் அப்படின்ற மாதிரி இந்த படம் பார்க்கும்போது அண்ட் சினிமேட்டோகிராஃபர் பிரதர் இது ரொம்ப டஃப் டு ஷூட் ஏன்னா அவங்க எப்படி பண்ணாங்கன்னா ஒரு மாசம் ஃபுல்லா ரிஹர்சல் பண்ணாங்க அதுக்கப்புறம் தான் படம் ஷூட்டிங் பண்ணாங்க ஸோ எங்க ஷூட்டிங் நடக்குதோ அங்கேயே ரிஹர்சலும் பண்ணி அப்படி தான் ஷூட் பண்ணாங்க அண்ட் சிங் சவுண்டு அங்கேயே பேசி இது நாங்க சில இதெல்லாம் நிறைய நானும் சொரிய என்னென்னமே நிறைய பண்ணிருக்கோம் டப்பிங்ல கரெக்ட் பண்றது அப்படின்னு சொல்லி இங்கே விட்டோம்ப்பா டப்பிங்ல பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு நிறையா நிறைய தான் போகுது பட் அப்படி பண்ண முடியாது இந்த படம் ஸோ ரொம்ப மெட்டிகுலஸா வேலை பார்க்கணும் ஒரு ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஒண்ணு இருக்கு படத்தோட ஆரம்பத்துல அதை எடுத்தது எப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தோணல அதுக்கப்புறம் நான் கேட்டேன் ஏன்னா ஒரு பெரிய இடத்த கிராஸ் பண்ணி நடந்து போனோம் அப்போ அவங்க சொல்லுவாங்க ஒரு வீட்டுல யாராவது பாட்டு போட்டு விட்டுருவாங்க இல்ல யாராவது கதவை திறந்து வந்து வெளியே நின்று விளக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சார் சார் உள்ள போங்க சார் உள்ள போங்க சார் அந்த குள்ள ஷூட் பண்ணுன்னு சொல்லி ஒரு வில்லேஜே ஒட்டு மொத்தமா கண்ட்ரோல் எடுத்து வினோத் வந்து அந்த மாதிரி ஷூட் பண்ணியிருக்காங்க சோ சவுண்ட் டிசைனர்ஸ் எல்லாருக்கும் அழகி குத்தன் ராகவர் சுரேன் அவங்க தான் இந்த மியூசிக் டைரக்டர் இல்லை அப்படின்ற தாண்டி ஆனால் இந்த படத்துக்கு தேவையான மொத்தத்தையும் அந்த லைஃபை வந்து கிரியேட் பண்ண வேண்டியது அவங்க கையில தான் இருந்துச்சு அவங்களுக்கும் என்னுடைய தேங்க்ஸ் என் வாழ்த்துக்கள் அண்ட் கணேஷ் சிவா எடிட்டர் அவர் என் என் ஃப்ரெண்ட் நவநீதனோட தம்பி அவரு ஸோ இன்னும் கொஞ்சம் பர்சனல் தான் அவரு அவரோட வால் சூப்பராக ட்ரைலர் ட்ரெய்லர் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அகைன் மியூசிக்கே இல்லாம நிறைய டைலாக்ஸும் இல்லாமல் ஒரு ட்ரெய்லரை கட் பண்ணணும் போது அதுவும் இன்னும் சேலஞ்சு படம் பண்ணுறத விட சேலஞ்சா படத்தையாவது செட் பண்ணலாம் மூடை இப்படி ஆரம்பிக்கும் இப்படி ஆரம்பிங்க ட்ரெயிலரை அப்படி பண்ண முடியாது டைம் எடுத்துக்க முடியாது அதுக்குள்ளே ஒரு ஃபண்டாசிக் ட்ரெய்லர் கொடுத்துருக்காங்க அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபைனலாக சூரியண்ண சூரியண்ண வந்து ஒரு காமெடியன் டு ஹீரோ அப்படின்றதெல்லாம் தாண்டி எப்போவுமே அவர் எனக்கு தெரிஞ்ச வகையில் அவர் ஒரு சூப்பரான ஆக்டர் அவரால் ஏன் இந்த மாதிரி கதைகளை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ண முடியுதுன்னா அவருடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி அவர் வந்து மேபி என்ன மாதிரிலாம் காலேஜில் போய் டயத்தை வேஸ்ட் பண்ணாம வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை வாழ்க்கைக்குள்ள இருந்தே எடுத்துக்கிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அவருக்கு அவ்வளோ லைஃப் இருக்கு அவர் நீங்க பார்க்கும்போது ரொம்ப காமெடியான ஒருத்தராக தான் எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப இன்னசென்ட்டுன்னு தான் தெரியும் பார்க்க தான் மாணிக்கம் ஆனா அவர் அப்படி கிடையாது ஊர்ல அவர் பயங்கரமான ஒரு ஆள் அவருடைய கதைகள் கேட்டால் அதுக்குள்ள எல்லாமே இருக்கு அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்குள்ள அவ்வளோ இருக்கு அது மனசுக்குள்ள அவர் வெளிப்படுத்தும் போது இந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் வருதுன்னு நான் நம்புகிறேன் விடுதலை அவருக்கு ஒரு பெரிய டைமென்ஷன் அதை வந்து வெற்றி சார் வந்து கொடுத்தாங்க அப்போ அந்த விடுதலை நடந்துட்டு இருக்கும்போதே இந்த கொட்டுக்காளி அந்த படம் பண்ணாங்க நான் கொட்டுக்காளி ரஷஸ் பார்த்துட்டு சொன்னேன் அண்ணா விடுதலை படத்துல வெற்றி சார் வந்து உங்களை பயங்கரமாக ஒர்க் வாங்கியிருப்பாங்கண்ணே அவங்க வந்து யாரனாலுமே பயங்கரமாக நடிக்க வச்சிருவாங்க பட் எனக்கு என்னமோ தோணுது கொட்டுக்காலி படம் அதை விட ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கிடும்னு நினைக்கிறேன்னு அவங்களோட ஆக்டரா அப்படின்னு சொல்லி எனக்கு அதுதான் அப்போ நான் விடுதலை பார்க்கல நான் விடுதலை பார்க்காமலே எனக்கு தோணுனதுதான் ஏன் அப்படின்னா மேபி அது இன்னும் நெருக்கமாக அவரை நமக்கு காட்டினதுனால அண்ட் இதுல ஒரு சின்ன ஒரு ஷேட் இருக்கு அது இது வரைக்கும் நம்ம சூரியன் பார்க்காத ஷேட் அதனால எனக்கு அது தோண்டிட்டே இருந்துச்சு அண்ட் கருடன் அது வந்து அவ கருடன் இந்த பிளான்ல இருக்குன்னே எனக்கு தெரியாது வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் சக்சஸ் கொடுத்த இந்த வருஷம் சக்சஸ்ஃபுல்லா ஓடின படங்களில் முக்கியமான இடத்துல கருடன் இருக்குது ஒரு த்ரீ ஃபோர் ஃபிலிம்ஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு ப்ராப்பர் பிளாக் பஸ்ட் ஃபிலிம்னு அதில் கருடன் இருக்குது ஸோ கமர்ஷியல் சக்சஸும் கொடுத்துட்டாரு நான் கம்பேர் பண்ணுறேன்னு நினைக்க வேணாம் எனக்கு வந்து நான் காலேஜ் படிக்கும்போது ஞாபகம் இருக்குது விக்ரம் சாருக்கு வந்து சாமி தூள் சாமி பிதாமகன் ஒரே வருஷத்துல வந்துச்சு சார் சார் விக்ரம் நான் கம்பேர் பண்ணி சார் அந்த இயர் உங்களுக்கு எப்படி ஸ்பெஷலா இருந்ததோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் இயர் இந்த இந்த வருஷம் விடுதலை கருடன் அண்ட் கொட்டுக்காலி இதுல எனக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சிச்சுன்னா என்ன விட அதிகமா சந்தோஷப்படுறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க நான் கிடைக்கும் நம்புறேன் அப்படி இந்த படத்துல ஏதாவது லைட்டா முன்னப்பின் ஆனாலும் வெற்றி சார் இருக்காரு அவர் வாங்கி கொடுத்துருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு கிடைக்கணும் எனக்கு இன்னும் ஆசை இன்னும் மிஷ்கின் சாரோட படத்தில் ஒர்க் பண்ணணும் சூரியன் அடுத்து சார் நீங்கள் வந்து ஆ சூப்பர் சார் தேங்க் யூ சார் அதே மாதிரி பாலா சக்திவேல் சாரோட படத்தில் ஒர்க் பண்ணணும் ஏன்னா அவர் உண்மையிலே ரொம்ப ரொம்ப திறமையான நடிகர் எனக்கே அதெல்லாம் ஆசை நான் ஏன் ஒர்க் பண்ணணும்னு கேட்கலன்னா அவங்களாம் நிறைய பயங்கரமாக நடிக்க சொல்லுவாங்க நமக்கு அவ்வளோ வராது நமக்கு ஓரளவுக்கு அப்படியே பண்ணிட்டு மொத்தமாக ஒரு பேக்கேஜ் தான் நம்ம ஆனால் சூரியன்னா என்ன விட இன்னும் நல்லா நடிக்கக்கூடியவர் ஸோ எல்லா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடனரியான டேரெக்டர்ஸோட அவர் ஒர்க் பண்ணணும் இன்னும் நிறைய விருதுகள் வாங்கணும் இன்னும் நிறைய மக்கள்கிட்ட போய் இன்னும் பெரிய பெரிய ஹீரோவாக ரீச் ஆகிட்டே இருக்கணும் அவர் எனக்கு காமெடியன் ஹீரோ அப்படிலாம் நான் பார்த்துட்டே கிடையாது என்னைக்குமே அண்ணன் என் அண்ணன் ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி அவ்வளோதான் அண்ட் மீண்டும் ஒரு முறை பாலாசக்திவேல் சார் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் என்ன முருகர் சார் அன்னைக்கு சொன்னார் சார் நீங்க படம் பார்த்துட்டு போய் டேர் சார்ஸ் போட்டு டேரக்டர்ஸ் குரூப்ல இந்த படத்தை கண்டிப்பா பாருங்கன்னு சொல்லி அவங்க வந்து மெசேஜ் போட்டாங்க அண்ட் லிங்குசாமி சார் படம் பார்த்துட்டு ஒரு பைட் கொடுத்துட்டு அடுத்த நாள் காலையில இருந்துருச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ கொடுத்துட்டு இங்கே வந்து படத்தை பத்தி பேசுறாங்க தேங்க்யூ சார் மணி சாருக்கு வந்து இவங்க வாய்ஸ் நோட் மணி மணிரத்னம் சாருக்கு சாரி நான் மணி சார்ன்னு சொல்லிட்டேன் தப்பா நினச்சிக்காதீங்க மணிரத்னம் சாருக்கு வந்து வாய்ஸ் நோட் போட்டிருக்காங்க நான் ஒரு படம் பார்த்தேன் சார்ன்னு சொல்லி சாரும் நான் பாக்குறேன்னு சொல்லி ஸோ இவ்வளோ ஓன் பண்ணி பண்ணுறாங்க வெற்றி சாரும் அந்த மாதிரி எங்கே பார்த்தாலுமே வினோத் முக்கியமான டேரக்டர் கொட்டுக்காளி படம் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க அண்ட் மிஷ்கின் சார் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் யாரும் எந்த கண்டென்ட்டும் இந்த படத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்கு இதுக்கப்புறம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன் பத்து எபிசோடு யூடியூப்பில் போடலாம் முடிஞ்சால் நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ அமேசான்லேயோ ஒரு சீசனாகவே ரிலீஸ் பண்ணலாம் மிஷ்கின் சாரும் கொட்டுக்காலி ஆடியோ லான்ச்சும்ன்ற பேரில் எனக்கு தெரிஞ்சு அது விட அதிக ஓடிடி ரைட்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது அவ்வளோ கண்டென்ட் ஏன் ஏன் அவங்களுக்கு இதுல எதுவுமே பெனிஃபிட் இல்லையே ஆனா அதுதான் அவங்க சினிமா மேல வச்சிருக்க காதல் இதுக்கு இதுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த சினிமாவில இயக்குனர்கள் ஆவது இவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்களேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது இருக்கட்டும் ஏன்னா இயக்குநர்கள் நீங்க ஒற்றுமையா இருந்து வித்தியாச வித்தியாசமான படைப்புகளை கொடுத்தா தான் நாங்கள் ஹீரோஸோ ஸ்டார்ஸோ எல்லாமே இருந்து கிடைக்க சந்தோஷம் அண்ட் ரவிக்குமார் பிரதர் தேங்க்யூ இதை நீங்கள் வந்து இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற விதமாக ஒலிம்பிக்கோட கம்பேர் பண்ணி சொன்னீங்க தேங்க்யூ உங்களுக்கு அண்ட் பத்திரிகையாளர்கள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது இந்த படம் வசூல் செய்கிறது விட ரொம்ப ரொம்ப முக்கியம் வினோத் இந்த படத்தின் மூலமாக அடுத்த கட்டத்துக்கு நகர்றது ஏன்னா நான் பார்க்குறது வினோத் தமிழ் சினிமாவோட ஒரு ப்ரைடு எங்க தமிழ் சினிமால இருந்து எங்க கிட்ட ஒரு இயக்குனர் இருக்கான் அவன் வினோத் காலியோட வரான் அப்படின்றது ஆடியன்ஸ் படத்தை பாருங்க நிறையா கருடனை மறந்துடுங்க விடுதலையை மறந்துருங்க அது ரெண்டும் வேற வேற மாதிரியான படம் இது வித்தியாசமான ஒரு அனுபவத்தை நிச்சயம் இந்த வித்தியாசமான வார்த்தையை ரொம்ப நானே நிறைய பயன்படுத்திட்டேன் என்னுடைய படங்கள்லேயே இது ஒரு வித்தியாசமான படம் அப்படிலாம் இது எந்த வித்தியாசமானதுன்னா இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அதான் சொல்ல தெரியுது நம்ம இது வரைக்கும் போகாத ஒரு ஏதாவது ஒரு தீம் பார்க்குக்கு போனோம் அது எப்படி இருக்குன்னே தெரியாம நம்ம போனோம்னா அது ஒரு அனுபவம் கொடுக்கும் இல்லையா அந்த மாதிரியான அனுபவத்தை இது கொடுக்கும்னு நான் நம்புறேன் இதுக்குள்ள எல்லாமே பேசியிருக்காரு வினோத் எல்லா வகையான அரசியலும் பேசியிருக்காரு ஆனால் எதையும் கருத்தாக திணிக்காமல் கதையோட்டத்தில் கேரக்டர்ஸோட இயல்பிலேயே சொல்லியிருக்காரு இந்த படத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நிச்சயம் கொட்டுக்காளி கொட்டுக்காளி மாதிரி இன்னும் எஸ்கே இருந்து நிறைய படைப்புகள் வரும் நிறைய இயக்குநரை உங்களுக்கு அடையாளப்படுத்த நான் வந்து யாரையும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன் உங்களை நான் தான் ரெடி பண்ணேன் அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா என்னை அப்படி சொல்லி சொல்லி பழகிட்டாங்க நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு அந்த மாதிரியாலும் நான் இல்லை எனக்கு இது ஒரு சின்ன ஒரு ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்ல அங்க பாருங்க இவங்க இவங்க தான் يا friend அப்படினு சொல்லி சொல்லுவோம்ல அந்த மாதிரி வேலைகளை அது நீங்க கொடுத்த இந்த ஆக்டர்ன்ற இந்த பொசிஷன்ல இருந்து இத கரெக்ட்டா யூஸ் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறேன் இது வெற்றி அடைந்தால் இந்த மாதிரி முயற்சிகள் இன்னும் தொடரும் மீண்டும் மறுமுறை எல்லாருக்கும் நன்றி அண்ட் love you all அண்ட் உங்களுக்கு थैंक यू நீங்க தொகுத்து வழங்குறதுக்கு and உங்களோட ஷோஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு அண்ட் எல்லாருமே அத பத்தி பேசிட்டு இருந்தோம் இப்போ கंग्रेचुலேஷன்ஸ் நன்றி